ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முருகர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுற வைகாசி விசாக திருநாள். இன்னைக்கு தான் அவர் வந்துட்டு சிவபெருமானோட நெற்றியிலிருந்து 6 ஜுவாலைகளா பிரிஞ்சு 6 கமலங்கள்ல உதயமாகி சரவண பொய்கையிலிருந்து 6 ரூபங்களா கிடைச்சு பார்வதி தேவி அணைக்க போய் ஒரு ரூபமா நமக்காக இந்த உலகத்துல தோன்றின முதல் தமிழ் கடவுள் முருகன் அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டுல பூஜைகள்லாம் ரொம்பவே சிறப்பா முடிஞ்சது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட பழனி முருகருக்கு வந்துட்டு அபிஷேகங்கள்லாம் செய்திருந்தோம். வெற்றிலை தீபம் இந்த வாரம் நான் ஏத்தல, வீடு சுத்தமா இல்லைன்றதுக்காக, அதனால இன்னைக்கு நான் ஏத்திருந்தேன். மற்ற எல்லா முருகர் போட்டோஸ்க்கும் சூப்பரா அர்ச்சனைகள் எல்லாமே செய்து முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து என்னென்ன நைவேத்தியம் வச்சிருக்கோம்னு பார்த்தா, இது வந்து இப்போ ரீசெண்டாக பழனி போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்த ரம்புட்டான் பழம், அது ஆரஞ்சு பழம், வீட்டில் காய்ச்ச மாங்காய், பால், இதெல்லாம் தான் நான் வச்சிருக்கேன். ஸ்பெஷலாக நைவேத்தியம் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு டைம் போதலை எனக்கு. இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ண போறேன். போன வருஷம் வந்து மகா சஷ்டி விரதத்தின் போது என்னுடைய ஃப்ரெண்டுக்காக வேண்டிக்கிட்டு நான் வந்து விரதம் இருந்தேன். அப்போ பாத்தீங்கன்னா கரெக்டா விரதம் இருந்த மறு மாசமே அவ ஃபோன் பண்ணி அவ கன்சீவ் ஆயிருக்கிறதா எனக்கு சொன்னா. ரொம்ப சந்தோஷமா வந்து நான் அழுதே அழுதுட்டேன் போன்ல, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு அந்த ஃபீல் வந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப போன மாசம் வந்து அவளுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்கு. கரெக்டா அவங்க பிறந்தது பாத்தீங்கன்னா சாயந்தரம் வந்து சஷ்டி பிறக்க போது, மதியம் இல்லாட்டி ஒரு மார்னிங் அந்த மாதிரி டைம்ல அவங்க பிறந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம் தான் நம்ம முருக கடவுள். அவரை வந்து நம்ம சாதாரணமா நினைக்கவே கூடாது. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து கேட்டதை கேட்ட மாத்திரத்திலே கொடுப்பாரு. நம்பிக்கை தான் முக்கியம். இப்போ ஒரு சிலருக்கு நம்ம கொண்டுட்டு போயிட்டு முருகர் சம்பந்தமான விஷயத்த கொடுத்தோம்னா அதை துஷ்டமா நினைச்சு அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை சரி ஏதோ கொடுத்தாங்கன்னு வச்சிருவாங்க. அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்பவே விசேஷமான விஷயங்கள் தான் நம்ம கையில தேடி வரும். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நான் போறதாவே இல்லை பழனிக்கு, ஆனா நான் போன வாரம் இந்த டைம்க்குலாம் நான் பழனியில இருந்தேன். பெரிய விஷயம் அது, எப்படி நடந்துச்சுன்னே எனக்கே தெரியல, நான் எப்படி படியேறினு எனக்கு தெரியல. அவ்வளவு பெரிய மிராக்கிள் அதெல்லாம். மூணார் போலான்னு பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க மழை இருக்குன்னு சொல்லி கொடைக்கானல் பிளான் பண்ணி அப்படியே பழனி முடிச்சுட்டு அப்படியே வந்தோம் நாங்க. இதெல்லாம் வந்து முருகர் நினைச்சா மட்டும்தான் நமக்கு நடக்கும். நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம சில விஷயங்களை வேண்டும் பொழுது தானா அந்த வைப்ரேஷன் வரும். எங்களுக்கு அவ்வளவு கிட்ட இருந்து தரிசனம் கிடைச்சது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்ல நடக்கும். அதனால மனசை தளர விடாதீங்க. வேலை வாய்ப்பு தேடுறவங்க, குழந்தை பாக்கியத்துக்கு, அதுக்கப்புறமா வந்து திருமண தடை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே நீங்க முருகரை டைட்டா புடிச்சுக்கோங்க. சஷ்டி விரதங்கள் இருங்க, தைப்பூச விரதம் இருங்க, இந்த மாதிரி மாதத்துல வரக்கூடிய விசாக விரதம் கூட நீங்க இருக்கலாம். இந்த வருஷம் இப்ப வந்திருக்கிற விசாகத்துல இருந்து அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே நடக்கணும்னா முருகரை கெட்டியா புடிச்சுக்கோங்க. கண்டிப்பா தினமுமே கந்தசஷ்டி கவசம் படிங்க, அதே மாதிரி சண்முக கவசம் படிங்க. உங்களுக்கு என்னென்ன முருகர் பாடல்கள் தெரியுதோ அதை பாடுங்க. ஒண்ணுமே தெரியலன்னா ஓம் முருகா போற்றின்னு சொல்லிட்டு அவரை வந்து கெட்டியா புடிச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சதெல்லாம் அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ள நடக்கும். இந்த ஒரு சூப்பரான பதிவோட இந்த வீடியோவை நிறைவு செய்யறேன். நன்றி, வணக்கம்.